Hi hello friends, welcome to my channel. என்னால் முடிந்தது, நான் தான் உங்கள் கண்ணன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் தமிழில் பகுதி ஆழ இலக்கியத்தில் ஒவ்வொரு நூல்களை பற்றின செய்திகள் மேற்கோள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூலில் உள்ள பேசிக் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் நான் தனியாக ஆட் பண்ணியிருக்கேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இதுக்கான பிடிஎஃபையும் நான் டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணிடுவேன். உங்களுக்கு வேணும்னா நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி நீங்கள் இந்த பிடிஎஃபை எடுத்துக்கலாம். டெலிகிராம் சேனலோட லிங்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட அபோட்டில் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம். ஓகே, வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? ஒரு நூலுன்னு இருந்தாலே அதுக்கு ஒரு ஆசிரியர் கண்டிப்பாக இருப்பார். அதை மாதிரி இந்த முதுமொழி காஞ்சிக்கு ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார் அப்படிங்கிறவர் தான் இந்த முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த மரபை சேர்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும், எல்லா ஆசிரியருக்குமே இருக்கும். அதே அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கிழார் அவர் வந்து வேளார் மரபினை சேர்ந்தவர். அப்போது மதுரை கூடலூர் கிழார் எந்த மரபினை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவர் வந்து வேளார் மரபினை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி எந்த நூல்களுள் ஒன்று அப்படின்னு கேட்டாங்கன்னா முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று தான். நம்ம இப்போ வரைக்கும் பார்த்த நூல்கள் எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள நூல்களை தான் வரிசையாக பார்த்துட்டு வரோம். முதுமொழி காஞ்சியும் பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்று தான். அதே மாதிரி இது எந்த நூற்றாண்டு சேர்ந்தது, அதாவது எந்த ஆண்டோடு சேர்ந்தது அப்படின்னு கேட்பாங்க. முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது தான் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியில் உள்ள அடிகள், முதுமொழி காஞ்சியில் எத்தனை அடிகள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. நூறு அடிகள் இருக்குது. திருக்குறளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்னா நாலு அடியார் பார்த்தோம், அது நாலு அடி இருக்குது. முதுமொழி காஞ்சி பார்த்தீங்கன்னா நூறு அடிகள் இருக்குது. அதே மாதிரி ஆறாவதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி எந்த பாவகை, அதாவது முதுமொழி காஞ்சிங்கிறது எந்த பாவகையை சேர்ந்தது அப்படிங்கிறதான் ஆறாவதுல கேட்டிருக்கான். குறள் தாளிசை, குறள் வெண் செந்துறை, அதாவது ரெண்டு பாவகை, குறள் தாளிசை, குறள் வெண் செந்துறை, ரெண்டு பாவகையை சேர்ந்தது. ஏழாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி எதை பற்றி கூறுது அப்படிங்கிறதான் நிலையாமை பற்றிய கூறுறது தான் முதுமொழி காஞ்சி. அப்போ முதுமொழி காஞ்சி எதை பற்றி கூறுது அப்படின்னு கேட்டாங்கன்னா நிலையாமை பற்றி கூறக்கூடியது தான் முதுமொழி காஞ்சி. எட்டாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணைகளுள் ஒன்று. முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது காஞ்சி திணைகளுள் ஒன்றானது. நைன்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சியில் உள்ள அதிகாரம், அதாவது முதுமொழி காஞ்சியில் எத்தனை அதிகாரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து அதிகாரம் மட்டும்தான் இருக்குது. ஒரு அதிகாரத்துக்கு பத்து பாட்டு. அப்போ பத்து அதிகாரம் பத்து இன்ட்டு பத்துனா ஈக்குவல் டு நூறு. இதை வச்சு எத்தனை பாடல் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். அப்போ டோட்டலாக எவ்வளோ பாடல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு பாடல் இருக்குது. அப்போ முதுமொழி காஞ்சியில் பத்து அதிகாரங்கள், ஒரு அதிகாரத்துக்கு பத்து பாடல்கள். அப்போ பத்து இன்ட்டு பத்து ஈக்குவலு நூறு பாடல்கள்.
அடுத்த கொஸ்டின் அதுதான், முதுமொழி காஞ்சியில் உள்ள பாடல்கள் என்ன அப்படிங்கிறதான் பத்தாவது கொஸ்டின். தெரியும், நூறு பாடல்கள். மூத்தோர் சொற்கள் பலவற்றை சேர்த்த கோவை தான் முதுமொழி காஞ்சி. அதாவது பழைய காலத்தில் வாழ்ந்தவங்க சொற்களை சேர்ந்து ஒரு கோவை தான் முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அதிகாரத்தின் தொடக்கத்திலும் ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்கும். அதாவது ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் பத்து அதிகாரம் இருக்குன்னு பார்த்தோம். ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் பாடல் தொடங்கும் போது இந்த லைனில் தான் ஸ்டார்ட் ஆகுமா, அது பத்து அதிகாரத்துலையுமே ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம். இந்த கொஸ்டின் கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. முதுமொழி காஞ்சியில் தொடக்கம் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போது ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் மறக்காமல். பதிமூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதுமொழிக்கு இலக்கணம் கூறும் நூல் எது? அதாவது முதுமொழி காஞ்சிக்கு இலக்கணம் கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற நூல் தான் முதுமொழி காஞ்சிக்கு இலக்கணம் கூறக்கூடிய நூல். பதினாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதுமொழி காஞ்சி ஒரு வரி பாடலை கொண்டது. அதாவது நம்ம நூறு பாடலை கொண்டிருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஒரு அதிகாரத்துக்கு பத்து பாட்டுன்னு சொல்லியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு பத்து லைன் தான் இருக்கும். அதைத்தான் ஒரு வரி பாடல் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க முதுமொழி காஞ்சியை. அந்த ஒரு வரியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கருத்து இருக்கும். அதைத்தான் பதினஞ்சாவதுல கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வரிக்கும் இரண்டு கருத்துக்களை கொண்டது. அதாவது ஒவ்வொரு வரியுமே ரெண்டு கருத்தை கொண்டது தான் இந்த முதுமொழி காஞ்சியில் உள்ள பாடல். பதினாறாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதுமொழி காஞ்சியின் வேறு பெயர்கள் என்ன? அதாவது நம்ம இது வரைக்கும் பார்த்த நூல்களுக்கு வேறு பெயர்கள் இருந்துச்சுன்னு பார்த்தோம். இதுக்குமே வேறு பெயர்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறவுரை கோவை, அறிவுரை கோவை. அறவுரை கோவை, அறிவுரை கோவை. அதாவது ஒரே ஒரு அந்த கொம்பு மட்டும்தான் மாறுது இதுக்கும் அதுக்கும். அறவுரை கோவை, அறிவுரை கோவை அப்படிங்கிறது ரெண்டு பேர் இருக்குது. அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான் அந்த கொம்பு வச்சு. அதுக்கப்புறம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மிகவும் சிறியது. அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள மிகச்சிறியதே இதுதான். ஏன்னா நூறு பாடல் தான் கொண்டு இருக்குது. ஸோ இதுதான் சிறுசு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, காஞ்சி என்பது பெண்கள் இடையில் அணியும் அணிகலன் பொருள். அதாவது காஞ்சி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா, பெண்கள் அணியும் அணிகலன் சொல்லலாம், இல்லைனா பெண்கள் இடையில் அணியும் அணிகலன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து அதிகாரம்னு பார்த்தோம்ல, பத்து அதிகாரம் என்னென்ன அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, தூவா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து. இந்த பத்து அதிகாரங்கள் தான் முதுமொழி காஞ்சியில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள். இது வந்து ஒரு பாட்டு மாதிரி தான் இருக்குது. வேகமாக சொல்லி பார்த்தா ஏதாவது பாட்டு எதுவும் வரும் போல், அப்படி கூட நம்ம படித்து ஞாபகம் வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஞாபகம் இருக்குன்னா பாட்டுனா போதும், எல்லாருக்குமே மைண்டில் எப்போவுமே ஞாபகம் இருக்கும். ஸோ அதை மாதிரி நம்ம பாட்டாக படித்து வச்சுக்கலாம். இருபதாவது கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓரடி வெண்பா பாடலை கொண்டது முதுமொழி காஞ்சி. அப்போது முதுமொழி காஞ்சி எத்தனை அடி வெண்பா பாடலை கொண்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஓரடி வெண்பா பாடலை கொண்டது தான் முதுமொழி காஞ்சி.
இருபத்தி ஓராவது கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி. முதுமொழி அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பொருள் அப்படிங்கிறதான் இருபத்தி ஒன்றில் நான் வந்து கேட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன். முதுமொழி அப்படிங்கிறத பழமொழி அப்படின்னு சொல்லலாம், மூதுரை அப்படின்னு சொல்லலாம், அறிவுடை சொல்லு அப்படின்னு சொல்லலாம். அப்போது முதுமொழி என்பதன் பொருள் என்னென்னு கேட்டாங்கன்னா அந்த மூணில் எந்த ஆப்ஷனில் இருக்கோ அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உரை எழுதியவர் இந்த நூலுக்கு, அதாவது முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூலுக்கு உரை எழுதியவர் யார்? திரு செல்வ கேசவராய முதலியார் அப்படிங்கிறவர் தான் முதுமொழி காஞ்சிக்கு உரை எழுதியிருக்கிறாரு. அடுத்து இருபத்தி மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாரின் பாடல்களை மேற்கோள் காட்டியவர் யார்? அதாவது கிளாரின், அதாவது இந்த நூலோட ஆசிரியர், முதுமொழி காஞ்சியோட நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம், மதுரை கூடலூர் கிழார் அப்படிங்கிறவர்னு பார்த்தோம். அந்த மதுரை கூடலூர் கிழாரின் பாடல்களை மேற்கோள் காட்டியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லுரை ஆசிரியர் நச்சினியார் கிணியார் அப்படிங்கிறவர் தான் மேற்கோள் காட்டியவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம முதுமொழி காஞ்சியோட பேசிக் கொஸ்டின்ஸ் செய்திகள் மட்டும் பார்த்துருக்கோம். மேற்கோள்கள் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கல. நம்ம மேற்கோள்களும் அந்த பாடல்கள் இம்பார்ட்டண்டான பாடலை வந்து நம்ம புக் வைஸாக படிக்கலாம். ஏன்னா நிறைய இதில் நம்ம எடுக்கலாம் இம்பார்ட்டண்டானதை அப்படின்னு எடுத்து போடலாம். ஆனால் அது மட்டும் படித்தா நம்மளுக்கு யூஸ் ஆகாது. நம்ம புக் வைஸாக உள்ள பாடல்களை லைன் பை லைனாக படிச்சிடலாம். அதுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன் சீக்கிரமே. அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அதுக்குள்ளே பேசிக் கொஸ்டின் யார் எழுதுனா, அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், அவர் எந்த மரபினை சேர்ந்தவர், அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு நான் சொல்லலாம்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அவர் பேரில் இருக்குது மதுரை கூடலூர் கிழார்னு, அவர் மதுரையை சேர்ந்தவர் தான். ஓகே, நீங்கள் இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு புதுசாக படிக்கிறவங்க இருந்தால் இந்த மாதிரி பேசிக்ஸை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது தெரிஞ்சால் தான் உங்களுக்கு நூல்களை படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், எதுவும் குழப்பமும் செய்யாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.